வணக்கமுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பெரியரா அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லின ராவையும் சின்னரா அப்படின்னு நம்ம சொல்கிற இடையின ராக்கும் உள்ள வேறுபாடுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் பொழுது ரொம்ப எளிமையான முறையில் இந்த ரெண்டு ராக்களுக்கும் உள்ள வித்தியாசங்களை நீங்கள் பிழைய இல்லாமல் எழுதுறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உறுதுணையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுக்கு முதல் எழுத்து என்ன வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு எழுத்து எழுதுப்போம், ஆனால் அந்த எழுத்தே எந்த ராடா வரும் அப்படின்ட்டு நம்ம திணறிட்டு இருப்போம் இல்லையா, ஒரு குழப்பம் வந்துடும். அந்த மாதிரி குழப்பம் இனிமேல் உங்களுக்கு வேண்டாங்க. சொல்லுக்கு முதல் எழுத்து என்றைக்குமே பெரிய ரா வராது, சின்ன ரா தான் வரும். ஆனால் அந்த சின்ன ராலே என்னடா இங்கே கலர் கலராக போட்டிருக்கேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இலக்கண முறைப்படி சின்ன ராவும் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தாக வந்து வராது. உதாரணமாக ராகம் அப்படின்னு நம்ம எழுதுறத வந்து இராகம் அப்படின்ட்டு எழுதுறது தான் இலக்கண முறைப்படி கரெக்ட். ஆனால் பொருள் வித்தியாசம் இல்லை. ஆனால் வந்து இலக்கண முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இ இல்லது உ அப்படி இட்டு தான் நம்ம எழுதணும். எடுத்துக்காட்டு ராகம், ரகசியம், ரோமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லும்போது உ அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பு வருது பார்த்தீங்களா, அதனால தான் அங்கே உ. ராமாயணம் அப்படிங்கும்போது நம்ம ஈ இட்டு எழுதுகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராவை வந்து மென்மையாக சொல்லுவோம், சின்ன ரா இல்லைங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சரி, இதெல்லாம் சரி, ஆனால் அங்கேருந்து இறுதி, இறகு, உறுதி, உறவு இதுலெல்லாம் வந்து ஈக்கும் ஊக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய ரா தான் வருது. ஆனால் மேலே இருக்க எழுத்துக்களுக்கும் கீழே இருக்க எழுத்துக்களுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. ராகம் அப்படின்னு எழுதினாலும் இராகம் அப்படின்னு எழுதினாலும் பொருள் ஒன்று தான். ஆனால் இறகுவை நம்ம ரகுன்னு எழுதுவோம், இறுதிய ருதினா எழுத எழுத மாட்டோம் இல்லையா. ஸோ இது வந்து ஈ இறகு அப்படிங்கிற எழுத்தை கொண்டது. இது வந்து நீங்கள் ஒரு எழுத்துக்கு வெட்டிட்டீங்கன்னா பொருளே மாறிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே பெரியரா வந்திருக்கு. இதை வந்து மேலே இருக்கிற அந்த சொல்லுக்கு முதல் எழுத்தோட நம்ம ஒப்பிடக்கூடாது. சொல்லோட முதல் எழுத்து என்ன வரும்னு இப்போ நம்மளுக்கு ஒரு சந்தேகம் தீர்ந்தது இல்லையா. இப்போ சொல்லோட இறுதி எழுத்து என்ன வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே பெரிய இற்று வந்து இறுதி எழுத்தா வராது. இரு தான் பார்த்தீங்கன்னா வந்து இறுதி எழுத்தா வரும். உதாரணமாக பெயர், கார், வேர், எவர், இவர், அவர், சேர், பார், தேர் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இறுதி எழுத்து வந்து சின்ன இரு தான் வந்து வரும். உதாரணமாக சேர்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்தான் அப்படின்னு வரும், பார்லேருந்து தான் பார்த்தான், தேர்லேருந்து தான் தேரோட்டம். இந்த மாதிரி வர எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சின்ன ரா தான், அதாவது சின்ன இரு தான் வரும். இப்போ உங்கள் மிஸ் டெஸ்ட் கொடுக்குறாங்க, அவருடைய அப்படின்னு நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொன்னால் அப்போ தான் நம்மளுக்கு சந்தேகம் வந்துடும். இவ்வளோ நாள் படித்ததெல்லாம் மறந்துடும். அவருடையவா அவருடையவா அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு வினா வரும். அப்போது நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். அவருடைய எதிலிருந்து வருது? அவர் அப்படிங்கிற ஒரு எழுத்துலேருந்து தானே. ஸோ அது எப்படி முடியுது? சின்ன இரில் தான் முடியும். அப்போ வந்து சின்ன ரூ தான் வருமோ தவிர அவருடைய வராது, அவருடைய தான் வரும். அப்புறம் ஆசிரியர், மருத்துவர், அறிஞர், வல்லவர்லேருந்து தான் வல்லவர்கள் வருது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒருத்தங்களை மரியாதையாக கொடுத்து கூற எல்லா எழுத்துக்களுமே பார்த்தீங்கன்னா சின்ன இரில் தான் முடியும். இப்போ சொல்லுக்கு இறுதி எழுத்தா சின்ன இரு தான் வரும்ன்ட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனால் சொல்லுக்கு இறுதி எழுத்தா உயிர்மையில் சின்னரா, பெரியரா, சின்னரி, பெரியரி என்ன வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டுமே வரும். உதாரணமாக கரி, கரி. நம்ம வந்து சின்ன ரா அப்படி சொல்லும்போது மென்மையாக சொல்லுவோம். அதே வந்து பெரிய ரா வரும் பொழுது அழுத்தி சொல்லணும். கறி. இந்த சின்னரி வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுப்பு கறி. இதே வந்து பெரியரி அம்மா போய் காய்கறி வாங்கிட்டு வா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த காய்கறியை குறிக்குது. எரி, எரி அப்படிங்கும்போது ஒன்று வந்து தீயையும் இன்னொன்று வந்து தூக்கி வீசி எரி அப்படி சொல்கிறோம்ல அதையும் குறிக்குது. இது வந்து எப்படி நம்மளுக்கு விளங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கும் பொழுது சின்னரா வர இடத்துலலாம் வந்து மென்மையாக சொல்லி பழகுங்க, பெரியரா வர இடத்துலலாம் அழுத்தி சொல்லி பழகுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டு சுள்ளி இன்னுக்கு பக்கத்தில் என்றைக்குமே ரா தான் வரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லைங்களா, ரன் நகரம் தான் வந்து நா, அதாவது இன்று, சென்று, சென்றான், தென்றல், நன்றி, கன்று. நீங்கள் எந்த மாதிரி இரண்டு சுள்ளி இன் போட்டாலும் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய ரா தான் வரும். அது என்றைக்குமே மறக்கக்கூடாது, மாற்றியும் எழுதக்கூடாது. இதே மாதிரி தான் சின்ன ராக்கு பக்கத்தில் மூணு சுள்ளி நா தான் வரும். உதாரணமாக காரணம், ராணி, உதாரணம். அடுத்து நம்ம தப்பு தப்பாக எழுதுகிற இன்னொரு இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரு, கின்று அப்படின்னு வர இடத்துல தான். இப்போ நம்ம நடக்கிறான், செல்கின்றான், ஆடுகின்றான், பாடுகின்றான், பாடுகின்றது, இந்த மாதிரி கிரு கின்று அப்படின்ட்டு ஒலிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி முடிகிற எல்லா வார்த்தைகளிலுமே பார்த்தீங்கன்னா பெரிய ரா தான் வருமோ தவிர்த்து சின்ன ரா வராது, ரா தான் வரும். இப்போ நடந்துட்டு இருக்கிறது இந்த நிகழ்காலத்தில் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், ப்ரெசன்ட் டென்ஸில் நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் நடந்துட்டு இருக்கிறேன், பாடிட்டு இருக்கிறேன், சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி கிரு கின்று அப்படின்னு வருது இல்லைங்களா? அந்த மாதிரி வர எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ரா தான் வரும், பெரிய ரா தான் வரும், மறக்கவே கூடாது.
அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன இர்ரும் சின்ன ராவும் வந்து சேர்ந்து ஒரு சொல்லில் சேர்ந்து வராது. அதே வந்து இற்றும் ராவும் சேர்ந்து வரும். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா வெற்றி, அது எப்படி நம்ம சொல்கிறோம்? வெற்றி, இற்று அப்படியே அழுத்தி உச்சரிக்கிறோம் இல்லையா? வெற்றி, பற்று, கற்று, வெற்றிலை, இந்த மாதிரி இடத்துக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய இற்றும் ராவும் சேர்ந்து வருமோ தவிர்த்து அந்த இடத்துல வந்து வெற்றிக்கு பெரிய இற்றுக்கு பதிலாக சின்ன இரு, பெரிய ரீக்கு பதிலாக சின்ன ரீ எல்லாம் போடக்கூடாது. இந்த மாதிரி சேர்ந்து வர இடத்துல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பெரிய ரா தான் வரும் அப்படிங்கிறத என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறக்கக்கூடாது. அதனால் வெற்றிக்கு என்ன வரும்? பெரிய இற்று தான் வரும். ரெண்டு சேர்ந்து வர இடத்துல பெரிய இற்று பெரிய ரா தான் வரும். ஸோ மக்களே, பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய ரா அது வந்து வல்லின ரா அப்படின்னு தெரியும். அதாவது இதை வந்து மெய்யெழுத்தாக இட்டு சொல்லி பாருங்களேன், இற்று அப்படின்னு நம்ம சொல்லும்போது நல்லா அழுத்தி வன்மையாக சொல்கிறோம் இல்லையா? அதனால தான் இது வல்லினம். அதே மாதிரி சின்ன ரா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரொம்ப மென்மையாகவும் சொல்கிறதில்ல, நல்லா வன்மையாகவும் சொல்கிறதில்ல, இடைப்பட்டு சொல்கிறோம். அதனால தான் ரா வந்து இடையினம், இரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம பிழைகளை இன்னியும் களையணும் அப்படின்னா நம்ம எழுதும் பொழுதும் படிக்கும் பொழுதும் சொல்லிட்டே படிங்க, உச்சரித்து படிங்க. இற்று இரு அப்படின்ட்டு நம்ம படிக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா நம்மளோட எழுத்து பிழைகள் வந்து இன்னையும் களையும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கோன்ட்டு நான் நம்புகிறேன். அழகாக தமிழை படிப்போம், நல்லா ஆனந்தமாக தமிழை எழுதுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்படிக்கு நான் sindhu hariharasudhan.